ஏய், என்ன சும்மா வீட்டுல உட்காந்து அழுதுகிட்டே இருக்க? உனக்கு தான் சீதா மேல ரொம்ப பாசம் இருக்கிற மாதிரி நடிக்கிறியா?
அப்பா, நான் எதுக்குப்பா அம்மா மேல பாசம் இருக்கிற மாதிரி நடிக்கணும்? நான் உங்க மேல உயிரையே வச்சிருக்கேன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை நான் மத்தவங்களுக்கு நிரூபிக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல.
இப்படி வாய் அடிச்சுக்கிட்டே இருக்காத. உன்னை ருத்ரம்மா வீட்டுல வர சொன்னாங்க.
எனக்கு அங்க போக விருப்பம் இல்லப்பா. இனிமே நான் எங்கேயும் போறதா இல்லப்பா. நான் என் அம்மா வாழ்ந்த இந்த வீட்டுல அவங்களோட நினைப்பிலேயே கடைசி வரைக்கும் இருக்க போறேன்.
போதும், நீ இவ்வளவு நாள் வீட்டுல இருந்ததுக்கு உங்க அம்மாவை தூக்கி முழுங்கிட்ட. இன்னும் கொஞ்ச நாள் இங்கே இருந்தேன்னு வையே, சீக்கிரமா என்னையும் தூக்கி முழுங்கிடுவ.
அம்மா உயிரோட இருக்கிறப்பதான் இப்படியெல்லாம் பேசுனீங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறமாவது நீங்க மாறி இருப்பீங்கன்னு நினைச்சேன்ப்பா. ஆனா நீங்க இப்ப வரைக்கும் மாறல.
நான் எதுக்குடி மாறணும்? நான் மாறுற அளவுக்கு ஒன்னும் பெருசா தப்பு பண்ணல. உன்ன மாதிரி ஜெயிலுக்கும் போயிட்டு வரல.
ஊர் உலகம் ஒரு பொண்ணை தப்பா சொன்னாலும் அவ பிறந்த தாய் வீட்டுல அவளை யாருமே தப்பா பேச மாட்டாங்க. ஆனா வெளியில இருக்கிறவங்க நம்புற அளவுக்கு கூட நீங்க என்ன நம்ப மாட்டேங்கிறீங்களேப்பா.
உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சா பதிலுக்கு பதிலு நீ பேசிக்கிட்டு தான் இருப்ப. அப்புறம் ஏன் மண்டை சூடாயிடும். அப்புறம் மனுஷனா இருக்க மாட்டேன், வேற மாதிரி ஆயிடுவேன். மரியாதையா கிளம்பி ருத்ராமா வீட்டுக்கு போ.
நீங்க என்ன சொன்னாலும் என்னால அந்த வீட்டுக்கு போக முடியாது. எனக்கு என்னோட அம்மா ஞாபகமாவே இருக்கு. அதனால நான் இங்கதான் இருப்பேன்.
ஏய், நான் பேசிக்கிட்டே இருக்கேன், சும்மா அம்மா அம்மான்னு சீனை போட்டுக்கிட்டு இருக்க. அம்மா பேரை சொல்லி இங்கே டேரா போடலான்னு முடிவு பண்ணிட்டியா?
நான் என்னைக்குமே அடுத்தவங்க உழைப்புலயும் இல்ல அடுத்தவங்க காசுலயும் உட்கார்ந்து தண்ட சோறு சாப்பிட மாட்டேன்.
ஆ,
என்ன அப்படிதான் எங்க அம்மா வளர்த்திருக்காங்க. இந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு இடத்துலயும் என் அம்மாவோட மூச்சு காத்து இருக்கு. இது உங்களை பொறுத்த வரைக்கும் வெறும் வீடா இருக்கலாம். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இது எங்க அம்மா வாழ்ந்த கோயில். இப்போ அவங்க தெய்வமா வாழ்ந்துட்டு இருக்கிற கோயில்.
என்னதான் நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் அது அதோட புத்திய காட்ட தான் செய்யும். அந்த மாதிரி தான் நீயும்.
சரி, நான் நாயாவே இருந்துட்டு போறேன். ஆனா நான் எப்பவும் என் அம்மாவுக்கு நன்றி உள்ள நாயா தான் இருப்பேன்.
ஏய், என்ன சொல்லிக்கிட்டே இருக்க, கூட கூட பேசிக்கிட்டே இருக்க? உன்னை இத்தனை நாள் வரப்போக விட்டது காரணமே என் பொண்டாட்டியோட முகத்துக்காக தான். அவளே இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்புறம் எதுக்காக நீ இருந்து என் கழுத்தை அறுக்கிற? ஏய், இந்த பாரு, மரியாதையா இங்க இருந்து போயிடு. இல்ல உன்னை ரெண்டாம் தரமா அந்த கேஸ உனக்கு கட்டி வச்சிருவேன். சொல்லிக்கிட்டே இருக்கேன், போடி.
என்னடி என்னடி பாக்குற? ருத்ரம்மா வீட்டுக்கு போவியா மாட்டியா?
நான் போக மாட்டேன். நீங்க என்ன பண்ணாலும் நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்.
என்னடி சொல்லிக்கிட்டே இருக்க, போக மாட்டேங்கிற? இனிமே நீ ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க கூடாது. ஒண்ணு ருத்ரம்மா வீட்டுக்கு போ, இல்ல என் கண்ணுல படாம எங்கேயாவது போய் செத்து தொலை.
ஏன்பா ஏன்பா என்ன இப்படி பண்றீங்க? நீங்களே இப்படி பண்ணா நான் எங்கப்பா போவேன்? இது எங்க அம்மா வாழ்ந்த வீடுப்பா. நான் ஏன்பா இந்த வீட்டை விட்டு போகணும்?
ஏய், நீ இந்த வீட்டுல பிறந்ததுல இருந்து தரித்திரம் முடிச்சிருச்சு. நீ பிறந்ததுல இருந்து தான் இந்த வீட்டுல ஒரே தரித்திரம். இந்த வீட்டுல நடந்த எல்லா கெட்டதுக்கும் நீ தான் காரணம். நீ வரப்போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் என் பொண்டாட்டிக்கு கை கால் விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் உன் ராசி மொத்தமா அவளை கொன்னுருச்சு. ஏய், இப்படியே அழுதுகிட்டு இருந்த அப்புறம் நானே உன் கழுத்தறுத்து போட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன். உனக்கு ஏதாவது கொஞ்சம் மானம், வெக்கம், சூடு, சொரணை ஏதாவது இருந்தா, இல்ல உன் அம்மா மேல வச்சிருக்கிற பாசம் உண்மையா இருந்ததுன்னா நீ இங்க இருக்க மாட்ட.